எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது வகுப்பு செயல் பகுதியில் குறுந்தொகை செயல் பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி குறுந்தொகை பாடலில் உள்ள அடிவரையறை யாது அப்படின்னா 4 அடி முதல் 8 அடி வரை. குறுந்தொகை பாடலில் உள்ள அடிவரையறை யாது அப்படின்னா 4 அடி முதல் 8 அடி வரை. அடுத்து கபிலரை வாய்மொழி கபிலன் என பாராட்டியவர் யாருன்னா நக்கீரர். கபிலரை வாய்மொழி கபிலன் என பாராட்டியவர் வந்து நக்கீரர். அடுத்து குறுந்தொகை நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாதுன்னா 402. குறுந்தொகை நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து 402. அடுத்து நல்லிசை கபிலன் என்று அவரை பாராட்டியவர் யார் அப்படின்னா பெருங்குன்றூர் கிழார். கபிலனை நல்லிசை கபிலன் என்று அவரை பாராட்டியவர் வந்து பெருங்குன்றூர் கிழார். அடுத்து யாருமில்லை தானே கள்வன் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கபிலர். யாருமில்லை தானே கள்வன் என்ற பாடலை பாடியவர் வந்து கபிலர். அடுத்து வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என பாராட்டியவர் யார் அப்படின்னா இளங்கீரனார். வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என பாராட்டியவர் யார் அப்படின்னா இளங்கீரனார். அடுத்து நாரையானது எந்த மீனுக்காக காத்து கொண்டிருந்ததாக தலைவி தன் தோழியிடம் கூறியதாக கபிலர் தன் கவிதையில் வந்து கூறுகிறார் அப்படின்னா ஆரல் மீன். நாரையானது எந்த மீனுக்காக காத்து கொண்டிருந்ததாக தலைவி தன் தோழியிடம் கூறியதாக கபிலர் தன் கவிதையில் கூறுகிறார், ஆரல் மீன். அடுத்து கபிலரை புலனுழுக்கற்ற அந்தணாளன் பொய்யா நாவிற் கபிலன் என புகழ்ந்தவர் யாருன்னா மரக்கோத்து நப்பசலையார். கபிலரை புலனழுக்கற்ற அந்தணாளன் பொய்யா நாவிற் கபிலன் என புகழ்ந்தவர் யாருன்னா மரக்கத்து நப்பசலையார். அடுத்து கபிலர் அவர்கள் பிறந்த ஊர் எதுனா திருவாதவூர். கபிலர் பிறந்த ஊர் வந்து திருவாதவூர். கபிலர் அவர்கள் யாரிடம் அவைக்கள புலவராக விளங்கினார்னா பாரி. கபிலர் யாரிடம் அவைக்கள புலவராக விளங்கினார்னா பாரி. அடுத்து குறுந்தொகை நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பெருந்தேவனார். குறுந்தொகை நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். அடுத்து ஒழுகுநீர் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. ஒழுகுநீர் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். group 2 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம ஐங்குறுநூறு செயல் பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. நன்றி, வணக்கம்.